வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது சில பெண்களை பார்த்தீங்கன்னா கல்யாணமான பெண்ணும் பிறந்த வீட்டிலே இருப்பாங்க. சில பேர் பிறந்த வீட்டிலே தங்கி விடுவதும் உண்டு, அது வேறு ரகம். கல்யாணம் பண்ணியாச்சு, குழந்தை பெற்றாச்சு, அப்புறம் பார்ப்பாங்க மாமனா மாமியா அப்படி என்னன்னு கேட்டால், இல்லைங்க அவங்க வந்து ரெண்டு தெருவு தள்ளி இருக்கிறாங்க. ஏ நீ போக வேண்டியதானே? இல்லைங்க நான் எங்கள் அப்பா வீட்டோட தங்கிட்டேன். உங்கள் வீட்டுக்காரு அவர் வாரத்துக்கு ஒரு தடவை வருவார் போவார், அப்புறம் இங்கே தங்குவார் அங்கே போவார். சரிடி கல்யாணம் கட்டி முடிச்சாச்சு, இப்போ நீ மாமியார் வீட்டில் தானே இருக்கணும். இல்லை எனக்கு பிடிக்கலைங்க. ஜாதகம் பார்த்து பண்ணீங்களா? எல்லாம் பார்த்து பண்ணியாச்சு முடிச்சாச்சு, ரைட்டு. இல்லை சில பேர் சொல்லுவாங்க லவ் மேரேஜுங்க, ஒத்து வரல, வேறு சாதி, இதெல்லாம் பலவிதமான கருத்துக்கள். ஏதோ அம்மா வீட்டில் இருக்கிறதுக்கு தங்கி விடுவதற்கு அது ஒரு காரணம். பொதுவாக பல பெண்கள் வந்து கல்யாணத்திற்கு பின்னும் அம்மா வீட்டை மறக்கணும்லாம் சொல்லவே கிடையாது. புருஷன் வீட்டை நினைக்கிறதே இல்லை. மறத்தல் என்பது வேறு, நினைக்காமல் இருப்பல் இருத்தல் என்பது வேறு. நல்லா புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? இன்னும் சில பேர் இருக்காங்க, அடிக்கடி பெற்றவங்க வீட்டுக்கு வருவான், பிறந்த வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. வாரமான இங்கே தான் இருப்பாங்க. அப்புறம் நாலு நாளைக்கு ஒரு தடவை வருவாங்க போவாங்க. அப்புறம் திடீர்னு வாங்களா ஒரு வாசம் ஒரு வாரம் பத்து நாள் தங்குவாங்க போவாங்க. அப்புறம் இப்போ திடீர்னு ஆறு மாதம் கழித்து வருவாங்க போவாங்க. வர்றதை பற்றிலாம் ஒன்றும் கிடையாது. வரும்போதெல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனை கொண்டு வருவாங்க. அல்லது பிரச்சனை இல்லாத பல பெண்கள் வந்த உடனே பிறந்த வீட்டில் பிரச்சனை ஏற்படுத்திட்டு போயிடுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த பிரச்சனைக்கு என்ன காரணம் அவங்க கிடையாது, அங்கே அவங்களுடைய மருமகள் அப்படின்னு ஒரு பெண் வாழ்ந்துட்டு இருப்பா. நல்லா புரிஞ்சுக்கணும். மருமகள் வாழ்ந்துட்டு இருப்பா, அது சம்பந்தப்பட்ட வகையில் பிரச்சனை ஏற்படுத்துவாங்க. அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய அம்மா, இந்த பெண்ணுடைய அம்மா வந்து துணையாக இருப்பாள் அப்படிங்கிறது மறைமுகமான ஒரு செயல்பாடு. பல குடும்பங்கள் அப்பனும் துணை துணை இதாக இருக்காங்க, அப்பனும் வந்து துணையாக இருக்கிறாங்க. என்னடா பொழுதுனைக்கு வர்றியா போறியா, உன் புருஷன் வீட்டில் வேலை இல்லையா, என்னவா ரெண்டு குழந்தைய பெற்றுட்டு அப்புறம் இன்னும் இங்கே வா அப்போ, மற்றபடி இங்கேயும் பிரச்சனை கிளப்பிட்டு உட்காந்துருக்க, இதே விஷயந்தான் அங்கேயும் இருக்கு. அப்படிங்கிறப்ப உன் குடும்பம் என்ன, இந்த குடும்பம் என்ன, இங்கே ஏன் போட்டு நோண்டிக்கிட்ட உட்காந்துருக்க அப்படின்னு எந்த அப்பனும் சொல்றது கிடையாது, எங்கள் ஆத்தாலும் சொல்றது கிடையாது, எந்த ஆத்தாலும் சொல்றதெல்லாம் கிடையாது.
பின்னால் யோசிப்பாங்க. பிரச்சனைன்னு வந்தக்கூடிய சமயத்தில் இங்கிருந்து போய் அங்கே போகும். அப்போ அவங்க புருஷங்காரங்க கேட்பான், ஏண்டி உனக்கு அறிவு இருக்கா, உனக்கு இங்கே தான் இப்படி இருக்குன்னு அங்கேயும் ஏண்டி போய் உயிரை வாங்கிட்டு உட்காந்துருக்கிற, அங்கேயும் ஒரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிற, நீ போனியா டீ சாப்பிட்டே ரெண்டு வேளை சோ சோத்தை சாப்பிட்டே ஒரு நாள் தங்குனியா, இல்லை ஒரு வாரம் வந்து தொலைய வேண்டியதானே அப்படின்னு இப்படி புருஷங்கார தெரிந்ததுக்கு பிறகு திட்டுவான். ஆனால் தெரிந்துமே திட்டாதது வந்து பெத்தவங்க. இது பல குடும்பங்களே பிரிச்சிருக்கு, பல குடும்பங்களே பிரிச்சிருக்கு. இதற்கு வந்து பல இந்த மாதிரி பெண்கள்லாம் வந்து இதாவே வேலாவே அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அம்மா வீட்டுக்கு போனோம் அப்படின்னா அங்கே மருமகள் இல்லை, மற்றபடி வேற எந்த உறவும் இல்லை, அப்பா அம்மா மட்டும்தான், சிங்கிள் நம்ம மட்டும்தான் அப்படிங்கிறப்ப ஒரு பிரச்சனை இருக்காது. அது சிங்கிள் பெண் அப்படின்னா அவ்வளோதான், அப்பா வீட்டிலே தங்கிடுவா. கேட்டால் எங்கள் அப்பாவுக்கு வந்து ஆண் குழந்தை இல்லைங்க, அதெல்லாம் நான் தங்கினேன்பா. அப்புறம் திடீர்னு அங்கேருந்து ஃபோன் வரும், திடீர்னு ஓடுவா இங்கிருந்து, என்னங்க எங்கள் அப்பாவுக்கு ஆண் குழந்தை இல்லைங்க, அதனால் வந்து எங்கள் அப்பா திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிட்டாரு, நான் தான் அட்மிட் பண்ணிட்டு வந்தேன். ஆண் குழந்தை இல்லாத ஒரு பெண் வீட்டில் அது ஒரு தொந்தரவு இருக்குது. சிங்கிளாக ஒரு பெண்ணை பெருசாக வளர்த்துவான், இவன் மட்டும்தான் புள்ள பெற்ற மாதிரி வளர்த்துவான். புரியுதுங்களா? இதெல்லாம் பல விஷயம் இருக்குது. அதன் அடிப்படையில் அப்பா அம்மா வீட்டுக்கு பிறந்த வீட்டுக்கு அடிக்கடி செல்வதை வந்து யாரும் குறை சொல்வது கிடையாது. பட் அங்கே போய் பிரச்சனையை கிளப்பிட்டு உட்காருக்கிற சமயம் உன்னை போலதான் அவளும் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் அப்படிங்கிறது பல பெண்கள் உணர்வது நல்லா புரிஞ்சுக்கிறது. இதான் இந்த இடத்துல தான் பெண்ணுக்கு பெண் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைக்காலஜி உட்காரும். நல்லா புரிஞ்சுக்கணும். இவளும் இன்னொரு வீட்டுக்கு போன ஒரு பெண் தான், ஒரு வீட்டுக்கு தான் புருஷன் வீட்டுக்கு மருமகளாக போன பெண். அதை போல நம்ம வீட்டுக்கும் நம்முடைய பிறந்த வீட்டுக்கு நம்முடைய அண்ணனையோ த தம்பியோ கட்டிக்கிட்டு ஒரு பெண் வந்திருப்பா. அவ நம்ம வீட்டுக்கு இருந்த மருமகள். இவ என்ன பண்ணுவா? தான் வீட்டில் பல அட்டகாசங்கள் செய்தாலும் சரி செய்யாவிட்டாலும் சரி, ஆமாம் இங்கு வந்துக்கிட்டு நோண்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்ட அவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்திக்கிட்டு ஏதாவது பரவாயில்ல. சில பெண்கள் வந்து ஆண் சொன்னாலுமே கூட தான் கட்டிய கணவன் சொன்னாலுமே கேட்காமல் என்ன பண்றது, அப்போ வீட்டவே ஆக்கிரமிச்சிருவாங்க, முடிஞ்சு போச்சு. அப்ப யோசிப்பான் அப்பன், நம்ம முதல்ல விட்டோம், ஒரு வாரம் தங்கடின்னு சொன்னோம், மாசத்துக்கு ரெண்டு தடவை வாடின்னு சொன்னோம், ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை வாடின்னு சொன்னோம், வருஷத்துக்கு நாலு தடவை வாடின்னு சொன்னோம், தப்பா போச்சு அப்படின்னு அப்பதான் அப்பாவும் உணர்வார்கள், அம்மாவும் உணர்வார்கள். அது பல குடும்பம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
இன்னும் சில பெண்கள் இருக்கிறாங்க, அப்பனையே கண்டிக்கக்கூடிய ஒரு பெண்கள். ஏன் புகுந்த வீடு அங்கே இருக்கு, பிறந்த வீடு இங்கே இருக்கு, ஏன் என் வீட்டுக்கு வரக்கூடாதா? ரொம்ப அதிகமாக அப்பங்கார பேசக்கூடிய சமயத்தில் ஏன் இந்த இந்த சொத்துல எனக்கு பங்கு இருக்குது அப்படின்னு ஒரு குண்டை போடுவாங்க. நல்லா யோசிக்கிறீங்களா? ஆமாம், இதெல்லாம் பல பெண்கள் இன்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய புதுவிதமான லீலைகள்லாம் கிடையாது, நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆமாம் லீலைகள் இதெல்லாம். அதனால் நாம் சொல்லிக்கொள்வது, அப்பா அம்மா வீட்டுக்கு வாங்க, பிறந்த வீட்டுக்கு வாங்க. ஆமாம், அதே மாதிரி இன்னொரு சைக்காலஜி நான் சொல்லிக்கிறேன். பொதுவாக ஒரு பெண்ணுடைய சைக்காலஜி கல்யாணத்திற்கு பின்னால் ஒரு சைக்காலஜி என்ன அப்படின்னா, மினிமம் ஒரு ஆறு வருஷமாவது அந்த பெண் வந்து ஒரு புருஷன் வீட்டுக்கு வர, அப்பா வீட்டுக்கு போக வர இருந்த பின்னாடி தான் அவன் திருந்துவான். நம்பர் ஒன், ஆறு வருடங்களுக்கு பின்னால் அப்பங்கார கூப்பிட்டாலே போக மாட்டான். ஏன்னா என் புருஷன் வீட்டில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டுருவான். ஆறு வருடங்கள் கழியணும். அந்த அளவுக்கு அவளுக்கு வந்து அந்த மனோ ரீதியாக, ஏன்னா இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக வாழ்ந்த அந்த வாழ்க்கையின் அடிப்படையில் அவளால் வந்து அந்த ரொம்ப ஓவராக பிரிய முடியாத ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு சூழல். சில பெண்கள் இதுக்கு விதிவிலக்கு விதிவிலக்கு அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. சில பேர் சோ பெண்கள் இருக்கிறாங்க, கல்யாணம் முடிச்சதோடு சரி, என் புருஷன் விட்டு நான் போகிறேன்னு கூட அப்பா அம்மாட்டே சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ அப்பா அம்மா பேன்னு முழிப்பாங்க, என்னடா இவ்வளோ. ஆமாம், அப்படி தான் இருக்கணும். கல்யாணம் கட்டியதுக்கு பிறகு யாரு? கணவன், அப்புறம் குழந்தை பிறகு சோன்ஸ், அந்த கான்செப்ட். ஆமாம், சில பெண்களை தவிர மற்ற எல்லாம் இந்த கான்செப்ட் தான். அப்பா வீட்டிலே கல்யாணத்துக்கு பின்னால் உட்காந்துக்கிறது, அப்பனுக்கு டிஸ்டர்பு, அவன் சொல்ல மாட்டான் வெளியே, அம்மாக்காரையும் சொல்ல மாட்டான். அங்கு உள்ள மருமகளாக வந்த பெண்ணுக்கு டிஸ்டர்பு. இது ஒரு கான்செப்ட். இல்லை அப்படின்னா ரெண்டு குழந்தை பெக்கக்கூடிய அளவுக்கு பார்த்துக்கிடுங்க. ரெண்டு குழந்தை, முதல் குழந்தை எவ்வளோ சீக்கிரம் பெற்றா ஒரு பெண் பெற்றெடுத்தாலுமே சரி, அவள் திருந்த மாட்டான், பொழுதுனைக்கு போயிட்டு தான் இருப்பான். இரண்டாவது குழந்தை அது ரெண்டு வருஷத்துக்குள்ள ரெண்டு குழந்தை பெற்றாலும் சரி, என்ன ஒரே கர்ப்பத்தில் ரெட்டை குழந்தை பிறந்தாலும் சரி, ரெண்டு குழந்தை பிறந்துருச்சு, நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டு குழந்தைக்கு ஒரு த ஒரு ரெண்டு குழந்தைக்கு ஒரு பெண் தாயாகி விட்டால்னா கட்டாயமாக அவள் அப்பா வீட்டுக்கு போகவே மாட்டான். அப்போ இந்த ஆண்கள் தான் கவனிக்கணும். ஆமாம், சீக்கிரம் கல்யாணமான ஒன்று, நான் என்ன சொல்லிக்கிறத, கல்யாணமான ஒன்று, ஆமாம், பெண்கள்லாம் திருந்த மாட்டாங்க, அவ்வளோ முடிஞ்சு போச்சு. ஆமாம், ரொம்ப அதிகமாக பேசுனீங்கன்னா என்ன, எங்கள் அப்பா வீட்டுக்கு போகக்கூடாதுங்கிற, நீ சொல்கிறதுக்கு யார்? புருஷனாக இருந்தாலும் நான் போகணும்ல, இது ஒரு பிரச்சனை உட்காந்துட்டு இருக்கேன், ராத்திரியில் உறவு கொள்ள முடியாது, அது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு முதுகு திருப்பி படுத்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பலவிதமான பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. அதனால் நம்ம நீங்கள் ஆண்களாகி என்ன கணவன்கிற மாதிரி எடுத்துட்டு டக்குன்னு கல்யாணம் ஆச்சா அடுத்தடுத்து ரெண்டு குழந்தைய பெற்கக்கூடிய அளவுக்கு அந்த பெண்ணை தயார் செய்து விடுங்கள், முடிஞ்சு போச்சு. அப்போ எந்த பெண் அண்ணன் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவான். இல்லை தள்ளி தள்ளி போகக்கூடிய அளவுக்கு மினிமம் ஆறு மாதம் ஆறு சாரி ஆறு வருஷம் காத்து தான் இருக்கணும்.
காத்து ஏன்னா அங்கே பிரளயம் ஏற்படும். அங்கேயும் மிகப்பெரிய பிரளயம் ஏற்பட்டு இவளை போக விடாமல் செய்யக்கூடிய சூழலாம் ஏற்படும். நல்லா புரிஞ்சுக்கணும். அது காலத்தின் கட்டாயம் அது. ஆமாம், சும்மா தாட்டு பூட்டும்பா ஆரம்பத்தில் எங்கள் அப்பா நம்மால் உண்டுமா, அப்புறம் அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, அது சொல்ல மாட்டான் அவன் புருஷன்ட்ட. அப்படியே போயிட்டுருக்கும். ஒரு வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் ஆகும். அப்புறம் மூணாவது வருஷம் படார்னு வெடிக்கும். அப்பங்காரனை வராதிரி அப்படின்ட்டுவான். அது வரைக்கும் மருமகனாக வந்த ஆணின் மீது தவறாக நினைத்த அப்பன், ஓ அத்தனை இவ தாண்டா காரணம், மகதான் காரணம் நினச்சிட்டேன்னா ஒன்று ஒரே இது ஆப்ப, ஏய் வராதிரி, முடிஞ்சு போச்சா, முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் முகத்தில் அடித்த மாதிரி பெண்கள் நினைக்க மாட்டான். அப்பன் சொன்னான்ட்டு போயிட்டே இருப்பான். அது ஆறு வருஷம் ஆகட்டும், நீ தான் வர வேணாம்னு சொல்லிட்டு இல்லை, அது எப்படி நாங்கள் வர முடியும், வரமாட்டேன், ஏன் புருஷன் வீடு இல்லையா, பெரிய டைலாக் பேசுவாளுங்க. இதெல்லாம் இருக்குது. அதனால் ஆண்கள் இந்த வகையில் சைக்காலஜிக்கலாக உஷாராயிக்குங்க. எந்த ஒரு பெண்ணாக இருக்கு, அது நல்லாவே கெட்டவெல்லாம் அப்புறம் தான். கல்யாணம் கட்டினீங்கன்னா டக்கு டக்குன்னு ரெண்டு குழந்தைய பெற்றுருங்க. அவள் சைக்காலஜியாக மாறி போய் அப்பா வீட்டுக்கு போக மாட்டா, பிரச்சனை வராது, வாழ்க்கையில் அக்கறை வரும். நான் சொன்னேன் அப்பா வீட்டுக்கு போகக்கூடாதுங்கிறதுக்காக சொல்ல வர, போகணும், அதை பற்றி ஒன்றும் கிடையாது. வாழ்க்கையில் அக்கறை வர வைக்க வேண்டும் என்றால் நல்லா புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு நம்பர் ஒன், அப்பா வீட்டுக்கு போகிறத ஒரு பெண் குறைக்கணும், குறைச்சிடணும், கட் பண்ணிக்கிட்டே வரணும். ரெண்டாவது வந்து ரெண்டு குழந்தை கொடுத்துருங்க, பெற்றுருங்க, பெக்க வச்சிருங்க, முடிஞ்சு போச்சு. இல்லையா குழந்தை கான்செப்ட் தள்ளி தள்ளி போகுது, ஆறு வருஷம் வரைக்கும் காத்திருக்க முடியுமா ஒரு ஆனால் பார்த்துக்கிடுங்க. ஆமாம், இல்லாட்டி அவளை நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆறு வருஷம் கழிச்சு கூட ஒரு பெண் கர்ப்பமாகவில்லை, நல்லா புரிஞ்சுக்கணும், கர்ப்பமாகவில்லை, நீங்கள் கர்ப்பத்தை ஏற்படுத்தவில்லை, அந்த பெண் குழந்தை பெற்றெடுக்க முடியாத அவளுடைய சூழல் உங்களுடைய சூழல் இருந்ததுன்னா கட்டாயமாக அவள் வந்து புருஷன் வீட்டில் தங்கவே மாட்டாள். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.